அதிசயப்பத்து. வைப்பு மாடு என்று மாணிக்கத்து ஒளியென்று மனத்திடை உருகாதே செப்பு நேர்முலை மடவரலியர் தங்கள் திறத்திடை நைவேனை ஒப்பிலாதன உவமனில் இறந்தன ஒன்மலர் திருப்பாதத்து அப்பன் ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. இறைவா, உம்மை தேடி பாதுகாப்பாக வைக்கப்பெற்ற செல்வம் என்றும் மாணிக்க மணியின் ஒளி என்றும் மனத்தில் வைத்து நெகிழ்ந்து உருகியிருக்க வேண்டும். அங்கனம் செய்யாமல் தான் செப்புச்சிமிழ் போன்று வடிவமுடைய தனங்களைக் கொண்ட இளமை பருவ மங்கையர்களுடன் விளையாடி அவர்கள் நடுவே அகப்பட்டு வருந்தி மெலிகின்றேன். என்னை ஒப்பற்றனவும் உவமைகள் எவற்றுக்கும் அப்பாற்பட்டனவும் ஆகிய ஒளி பொருந்திய மலர்களைப் போன்ற அழகிய திருப்பாதங்களை உடைய எம் தந்தையே, என்னை ஆண்டு கொண்டு உம் அடியவர்களுள் ஒருவனாக என்னைச் சேர்த்து அருள் புரிந்தது அதிசயம். இதனைக் கண்டோம். நீதியாவன யாவையும் நினைக்கிலேன், நினைப்பவரொடும் கூடேன், ஏதமே பிறந்து இறந்து உழல்வேன் தனை என் அடியான் என்று பாதி மாதொடும் கூடிய பரம்பரன் நிரந்தரமாய் நின்ற ஆதி ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. நான் உலகினர் அனைவரும் ஒப்புக்கொள்ளும் முறையான செயல்கள் எவற்றையும் நினைந்து பார்த்தவனும் அல்லன், நினைப்பவர் தம்மோடு கூடி பழகினவனும் அல்லன். குற்றங்களையே செய்து அவற்றின் பயனை அனுபவிப்பதற்காக உலகில் பிறந்து துன்பங்களை அனுபவித்து இறந்து வருந்துகின்ற என்னை இவன் என் அடியவன் என்று பலர் அறிய புலப்படுத்தியவர் உமையொரு பாகராகிய எந்தை. அவர் அழிவில்லாது என்றும் நித்திய பொருளாக விளங்குபவர். எல்லா பொருள்களுக்கும் முன்னே தோன்றிய முழு முதல். அவர்தம் மெய்யடியார் கூட்டத்தில் என்னை சேர்த்து ஆட்கொண்டார். இது அதிசயமன்றோ? ஆனால் இதை நாம் கண்டோமே.
முன்னை என்னுடை வல்வினை போயிட முக்கண் அது உடையந்தை முன்னை என்னுடை வல்வினை போயிட முக்கண் அது உடையந்தை தன்னை யாவரும் அறிவதற்கு அரியவன் எளியவன் அடியார்க்கு பொன்னை வென்றதோர் புரிசடை முடிதனில் இளமதி அது வைத்த அன்னை ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
எளிதில் ஒழிக்க ஒண்ணாத என்னுடைய வலிய வினைகளை முன்னாளில் போக்கியவர் அவர். இயல்பான இரு கண்களுடன் நெற்றியில் ஒரு கண்ணும் உடைய முக்கண்ணர் அவர். என் தந்தையாவார். எவராலும் எளிதில் அறிந்து கொள்ள இயலாத இயல்பினர் அவர். ஆயின் அவர் மெய்யடியார்கள் அடைவதற்கு மிக எளியவர். பொன்னைக் காட்டிலும் மிகுதியாக ஒளிவிடும் சடைமுடி உடையவர். அம்முடியில் பிறைமதிக்கு அடைக்கலம் தந்து தாயாக உயிர்களை காப்பவர். அவர் என்னை ஆட்கொண்டு தம் அடியவருள் ஒருவனாக கூட்டி அருள் புரிந்தார். இது ஒரு அதிசயம். இதனைக் கண்டோம்.
பித்தன் என்று எனை உலகவர் பகர்வதோர் காரணம் இது கேளீர். ஒத்துச் சென்று தன் திருவருள் கூடிடும் உபாயமது அறியாமே. செத்துப்போய் அருநரகிடை வீழ்வதற்கு ஒருப்படுகின்றேனை அத்தன் ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
யான் என் மனத்தை ஒருமுகப்படுத்தி திருவருள் கூடும் தந்திரத்தை மேற்கொள்ளாமல் அறிவிலியாய் வீணே செத்து பிறவி பயன் எய்தாமல் கொடிய நரகில் வீழ்வதற்கு மனம் உருப்படுகின்றேன். ஆனால் பெரியோனாகிய எந்தை எனக்கு அருள் புரிந்து தம் அடியவருள் ஒருவனாகச் சேர்த்து கொண்டான். இந்த அதிசயத்தை எண்ணி திகைத்து நின்ற என்னை உலகத்தவர் பித்தன் என்று பேசுகின்றனர். இதற்கு காரணம் வேறு யாரும் இல்லை. என் நிலைமைக்கு காரணத்தை அறிந்து கொள்ளாமல் உலகினர் அங்ஙனம் பேசுகின்றனர். இது அதிசயம். இதனைக் கண்டோமே.
பரவுவார் அவர் பாடு சென்று அணுகிலேன் பன்மலர் பறித்து ஏத்தேன். குரவுவார் குழலார் திறத்தே நின்று குடிகெடுகின்றேனை. இரவு நின்று எரியாடிய எம்முறை எரிசடை மிளிர்கின்ற அரவன் ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
இறைவனை வழிபடுவார் சிலர் பாடி பரவுகின்றனர். நான் அவர்களுடன் சேர்ந்து வழிபடவில்லை. வேறு சிலர் பலவகை மலர்களை பறித்து வந்து தூவி வழிபடுகின்றனர். யான் அவர்களுடனும் சேர்ந்து இறைவனை புகழ்ந்து போற்றவும் செய்யவில்லை. ஆனால் குறாமலர்கள் அணிந்த கூந்தலை உடைய இளமங்கையர் பாட்டுச் சேர்ந்து நின்று என் குடியோடு கெடுகின்றேன். யுகங்களின் முடிவில் சூழும் அந்தகார இருளில் தனியனாய் நின்று ஞான ஒளியாய் திகழ்பவரும் விட்டு விட்டு ஒளி செய்யும் சடைமுடியை உடையவரும் ஆகிய சிவபெருமான் பாம்புகளை அணிந்த பராபரன் ஆவார். அப்பரம்பொருள் மிக எளியனாகிய என்னை தம் அருள் பெற்ற அடியவர் கூட்டத்தில் ஒருவனாகச் சேர்த்து கொண்டது அதிசயமன்றோ? இதனைக் கண்டோம்.
எண்ணிலேன் திருநாமமஞ்செழுத்தும் என் ஏழைமை அதனாலே நண்ணிலேன் கலை ஞானிகள் தம்மொடு நல்வினை நயவாதே. மண்ணிலே பிறந்து இறந்து மண்ணாவதற்கு ஒருப்படுகின்றேனை அண்ணல் ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
என் அறியாமையால் இறைவா, நமசிவாய என்னும் உம் திரு ஐந்தெழுத்தை இடைவிடாது மனத்தில் நினைக்கவில்லை. உம் திருவருளைப் பெறும் கலையில் வல்லவராய் விளங்கும் சிவ ஞானிகள் திருக்கூட்டத்தில் சேரவும் இல்லை. உலகில் பிறருக்கு பயன் தரும் நல்வினைகள் யாதும் புரியவில்லை. மண்ணுலகில் பிறந்து வெற்றுவனாய் வாழ்ந்து இறந்து மண்ணோடு மண்ணாவதற்கு இசைந்து வாழும் பயனற்ற என்னை பெரியோனாகிய நீர் அருள் செய்து ஆட்கொண்டதுடன் அடியவர் திருக்கூட்டத்தில் ஒருவனாக என்னையும் சேர்த்தீரே. இது ஓர் அதிசயம், இதனை பார்த்தோமே.
பொத்தை ஊன் சுவர் புழுப்பொதிந்து உளுத்து அசும்பு ஒழுகிய பொய் கூரை இத்தை மெய்யெனக் கருதி நின்று இடர்க்கடல் சுழித்தலைப்படுவேனை முத்து மாமணி மாணிக்க வைரத்த பவளத்தின் முழுச்சோதி அத்தன் ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
ஊனினாலான சுவர் கொண்டு அமைந்துள்ளது இவ்வுடம்பு. இது கிருமிகள் நிறைந்து உள்ளிடு யாதும் இன்றி கூடாக உள்ளது.
புண்ணிலிருந்து கசியும் சீழ் போல் உடலிலிருந்து நீர் ஒழுகிக் கொண்டிருப்பது. மேலும் இது அழியும் தன்மையது. இதனை மெய்யென்று கருதி துன்பக்கடலில் தோன்றும் சுழிகளில் அகப்பட்டு வருந்துகின்றேனை முத்து, கரிய நீலம், மாணிக்கம், வயிரம், பவழம் இவைகளில் தோன்றும் குறைவற்ற முழுச்சோதியாகத் திகழும் இறைவன் ஆட்கொண்டு தம் மெய்யடியார் கூட்டத்தில் சேர்த்து விட்டாரே, இவ்வதிசயத்தை கண்டோமே.
நீக்கி முன் எனைத் தன்னொடு நிலாவகை குரம்பையில் புகப்பெய்து நோக்கி நுண்ணிய நொடியன சொற்செய்து நுகமின்றி விழாக்கைத்து தூக்கி முன் செய்த பொய்யறத் துகள் அறுத்து எழுதரு சுடர்ச்சோதி ஆக்கி ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
முன்னாளில் தன்னிலிருந்து என்னை பிரித்து இவ்வூன் உடம்பில் தங்கியிருக்குமாறு புகுத்தி சிறிது காலம் இருக்கச் செய்தான். பின்னர் நான் அடைந்த பக்குவ நிலை கண்டு மிக நுட்பமான காலக்கூறில் கணப்பொழுதில் மகா வாக்கியமாகிய தத்துவமசி பிரணவத்தை உபதேசித்து கலப்பையின்றி பூட்டியது போன்று யோகத்தில் ஈடுபடுத்தி மாயையினின்றும் பிரித்து முன் செய்த குற்றங்கள் அனைத்தையும் போக்கி ஆங்கு தோன்றிய அருள் சோதியுள் சேர்த்து கொண்டு ஆட்கொண்டு மெய்யடியார் திருக்கூட்டத்தில் என்னை சேர்த்து அருள் புரிந்த இவ்வதிசயத்தை கண்டோமே.
உற்ற ஆக்கையின் உருபொருள் நறுமலர் எழுதரு நாற்றம்போல் பற்றலாவதோர் நிலையிலா பரம்பொருள் அப்பொருள் பாராதே பெற்றவா பெற்ற பயன் அது நுகர்ந்திடும் பித்தர் சொல் தெளியாமே அத்தன் ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
பெரும்பொருளாகிய இறைவன் திரு அருளால் நமக்கு வாய்த்த உடம்பினுள் இருந்து நல்ல மலரிலிருந்து எழும் மணம் காற்றில் கலந்து பரவுவது போல தனக்கு யாதொரு பற்றுக்கோடுமின்றி பரம்பொருள் நமக்கு பற்றுக்கோடாகின்றான். அப்பரமனை அடைய முடியாமல் முன் வினைகளால் வரும் இத்துன்பங்களை நுகர்கின்ற பித்தர்தம் சொற்களை எளிதில் நம்பி வீணாகாமல் எம் தந்தை என்னை ஆண்டு அருள் செய்து தன் மெய்யடியார் திருக்கூட்டத்தில் கூட்டி வைத்தான். இது ஒரு அதிசயம், இதனை கண்டோமே.
இருள் தெளிந்து எழுந்திட்டதோர் வல்வினை சிறு குடில் இது இத்தை பொருள் எனக் கழித்து அருநரகத்திடை விழுப்புகுகின்றேனை தெருளும் மும்மதில் நொடிவரை இடிதர சினப்பதத்தொடு செந்தி அருளும் மெய்நெறி பொய்நெறி நீக்கிய அதிசயம் கண்டாமே.
அறியாமை என்னும் செறிந்த இருள் மிகுந்து வலிய வினைப்பயனால் தோன்றிய இவ்வுடலாகிய சிறு குடில் நமக்கு இறைவனால் அளிக்கப்பட்டது. இக்கொடைப்பொருளை கொண்டு அவன் அருளைப் பெற பயன்படுத்தாது சிற்றின்பங்களில் திளைத்து கொடிய நரகத்தில் விழுவதற்கு ஆயத்தம் செய்து கொண்டிருக்கும் என்னை அப்பொய் நெறியில் சேராது விலக்கி மெய்நெறியை காட்டி அருளினான். எல்லோராலும் நன்கு அறியப்பட்ட முப்புறங்களும் நொடிப்பொழுதில் இடிந்து பொடி பொடியாகும்படியும் அவை எரிந்து சாம்பலாகும்படியும் கோபக்குறியுடன் செந்தீ அழிக்க அருள் செய்தான் இறைவன். இவ்வதிசயத்தை கண்டோமே.
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம். நமது சேனலை உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே உள்ள பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க.